ஓட்டப்பந்தயம், அதாவது வந்து அஞ்சலோட்டம் ஒன்று இருக்கிறது. நான் ஒரு தமிழன், தெளிவாக சொல்லுகிறேன், சுத்த தமிழன், யாழ்ப்பாணத்தில் இருந்து. என்னென்றால் அஞ்சலோட்ட போட்டியிலே எங்களுடைய அந்த அஞ்சலோட்டத்தை ஆரம்பித்தவர் வந்து எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா. இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட பிரேரணை தமிழ் வடக்கு கிழக்கு மத்திய மக்களில் உள்ள தமிழ் பேசும் இனத்துக்குரிய அடிப்படை மனித உரிமைகளை பாதுகாருங்கள் என்ற கேள்விதான் இன்றைய பிரேரணை. இங்கே தமிழ் மக்களுடைய பிரேரணையோ அல்லது மலையக மக்கள் என்று தனி ஒரு பிரேரணையோ அல்லது வந்து முஸ்லீம் மக்கள் என்ற ஒரு தனி ஒரு பிரேரணையோ இங்கே பிரேரிக்கப்படலை. ரெண்டாவது விடயம், இப்போ நான் வந்து பொதுவான இடங்கள்ல எனக்கென்று ஒரு தனி அரசியல் இல்லை. நான் தமிழரச கட்சியை கொலை செய்தோ, பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய சைக்கிள் கட்சியை கொலை செய்தோ, செல்வம் அடக்கல் நான் கொலை செய்தோ இந்த பாராளுமன்றத்திலே இனி வர 30 வருடங்கள் எனக்கு இருக்க வேண்டிய தேவை இல்லை. எனக்கண்டு நான் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஆகவே எனது சகோதரமான அது தமிழ் கட்சியா இருக்கட்டும், தமிழரசு கட்சியா இருக்கட்டும், இதுல இருக்கிற சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், அதுல இருக்கிற ஒரு எங்களுடைய சங்கு கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியையும் ஒரு சிங்களவன் வந்து எங்களுடைய மானத்தை பறிப்பதற்கு நான் விட்டுட்டு போவதற்கு தயாரா இல்லை. ஏன்டா நான் தமிழன். ஆகவே நான் தெளிவாக சொல்லுகிறேன், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா ஒரு வசனம் கூட கயக்கவில்லை. ஆனால் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஸ்ரீதரன் ஐயாவுடைய பிரேரணையிலே தமிழ் சிங்களம் என்று ரெண்டு நாடுகள் தான் இருக்கு, ரெண்டு இனம் இருக்கு என்று சொல்லி கதைத்திருக்கிறார். எப்படி ஒரு அப்பட்டமான கேவலமான கதை. பிமல் ரத்நாயக்க வெக்கி தலை குனிய வேணும். அதை எழும்பி நான் பாயிண்ட் போட்டோ எடுத்துக்கொண்டு சொன்னேன், அவர் அப்படி கதைக்கவில்லை. இன்னும் ரெண்டாவது விடயம், ரிசாத் பதியுதீன் அவர்கள் கதைச்சு விட்டு போயிருந்தார். எனக்கு மிகவும் கவலை என்றால், காலம் காலமாக வெளிநாட்டில் போய் பார்த்தோம் என்றால் நாங்கள் எவ்வாறு நாட்டை முன்னேற்றுவது, எவ்வாறு அந்நிய செலாவணியை கூட்டுவது, எப்படியோ தான் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள். ஆனால் இங்கே நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம், நீ சிங்களம், நான் தமிழ், நீ முஸ்லீம். ஏனென்றால் 1950கள் 48களில் ஆங்கிலேயர் விட்டு போகும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட டொபிக் இனவாதம். ஆனால் என்ன ஒரு கவலை என்னென்றால், நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று சொல்லுகின்ற என்பிபி செய்கிறது ஒரு பச்சை இனவாதம். அதுக்கு நல்ல உதாரணங்கள் சிலவற்றை சொல்லுகிறேன். ஆம், இப்ப இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதை கொடுத்து விட்டோம், நம்முடைய அமைச்சர் கூட சொன்னார், நாங்கள் அதை கொடுத்து விட்டோம், இதை கொடுத்து விட்டோம், அந்த குறியட்டிவான் ஜட்டியை செய்கிறோம். ஆம், நான் வந்த முதல் நாளிலிருந்து சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் என்ன நல்ல வேலைகள் சொன்னாலும் அது எங்களுடைய இந்த ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய பின்வரிசையில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மட்டக்களப்பு பாராளுமன்றம், எனக்கு பிரதேசவாதமும் இல்லை, இனவாதமும் இல்லை. நான் இன்று மட்டக்களப்பில் போய் வாக்கு கேட்பனாக இருந்தால் நான் பாராளுமன்றத்துக்கு வருவேன் அடுத்த 5 வருடங்கள்ல. இன்று நான் தெற்குல அத்துருகிரியாவில் போய் பாராளுமன்றத்துக்கு கேட்பனாக இருந்தால் நான் வருவேன். ஆனால் என்னுடைய தமிழன், என்னுடைய சகோதரன் இந்த பாராளுமன்றத்துக்கு 10 வருடங்களுக்கு முன்னே கால் வைத்தவனை அவமதிப்பதை பார்த்து கொண்டு நான் இருக்க முடியாது. இந்த இனவாதங்களை கதைப்பது சிங்கள இவர் வந்து சொன்னார்கள், என்ன பிமல் ரத்நாயக்க சொன்னார், யாழ்ப்பாணத்திலே எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்கேன். எனக்கு கவலை என்னென்றால், நான் ஒரு முறை ஏறிய போது மாங்காய் பறித்தேன் என்றதுக்காக ஒவ்வொரு முறையும் மாமரத்தை பார்த்து இது நான் மாங்காய் பறித்த மரம், இது நாங்கள் ரெண்டாம் தரம் ஒருவன் விரும்பி இடத்தை கொடுக்க வேண்டும். ரெண்டாம் தரம் உங்களை திலத்தி அடுத்திருக்கிறான். வடக்கு மாநிலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்க என்னுடைய மைக்கை 8 நாட்கள் ஓஃப் பண்ணிய போது உங்களுக்கு இங்கே ஏதாவது ஒரு வடக்கு மாநிலத்தில் ஒரு சபையை உங்களால் கொள்ள முடிந்ததா? இல்லை.
ஆனா நீங்கள் இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் நாங்கள் இனவாதிகள் இல்லை. பிமல்நாத் ரத்நாயக்கா இங்கே பார்த்து கதைக்கிறார். நான் ஒவ்வொரு முறையும் கேட்கிறேன், என்னை பார்த்து சொல்லுங்கள் நான் இனவாதியாண்டு. அப்போது கூட ஒரு பதில் சொல்றதில்லை. මං මේ ටික සිංහලෙන් කියන්නම්.